ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு நடுவண் பாஜக ஆட்சியை ஜெயலலிதா கவிழ்த்தது வரலாற்று பிழை என முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜூ பரபரப்பு பேச்சு. சென்னையில் மகிழுந்தை ஏற்றி நித்தின்சாய் என்ற கல்லூரி மாணவர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வுக்கு anbumani ramadoss கண்டனம். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பிரதமர் மோடியுடன் அமெரிக்க அதிபர் டிரம்ப் பேசவில்லை என அமைச்சர் ஜெய்சங்கர் விளக்கம். மின்சார மகிழுந்து உற்பத்தி ஆலையை திறந்து வைக்க வரும் நான்காம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் தூத்துக்குடி செல்ல உள்ளதாக தகவல். புதுச்சேரி அரசு சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் மூன்றாவது நாளாக வேலை நிறுத்தம். அடுத்த கட்ட போராட்டம் குறித்து ஆலோசனை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என தவெக தலைவர் நடிகர் விஜய் திட்டவட்டம். பெருநகர தொடர்வண்டி நிலையங்களில் புகையிலை பொருட்களை பயன்படுத்தினால் தண்டம் விதிக்கப்படும் என அதிகாரிகள் எச்சரிக்கை. நாகர்கோவிலில் அவசர ஊர்தி மீது அரசு பேருந்து மோதியதில் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட முதியவர் உயிரிழப்பு. மேட்டுப்பாளையம் சிறுமுகை சாலையில் பழைய இரும்பு பொருள் கடைகளில் தீ விபத்து. புகை மூட்டத்தால் பொதுமக்கள் கடும் அவதி. தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் இரண்டு முதல் ஐந்தாம் தேதி வரை பரவலாக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல்.